அண்மைச் செய்தி. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடரும் இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்கள் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மருத்துவமனை வளாகத்தில் வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தப்பட்ட பைக்கை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் காட்சி வெளியாகியிருக்கிறது. அரசு மருத்துவமனையில் பைக் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது அது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கிருஷ்ணகிரி செய்தியாளர் பிரகாஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பிரகாஷ், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை போலுப்பள்ளி என்னும் இடத்துல அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்படுகிறது. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வெளி நோயாளிகள், உள் நோயாளிகள், நோயாளிகளின் உறவினர்கள் வந்து செல்கின்றனர். அப்படி வருபவர்கள் அங்குள்ள இருசக்கர வாகன நிறுத்தத்தில் தங்களது வாகனங்களை நிறுத்துகின்றனர். இதனை நோட்டமிட்டு இருசக்கர வாகனங்கள் இரவு மற்றும் பகல் நேரங்களில் மர்ம நபர்களால் திருடப்படுவதாக குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து வருகிறது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் தகரக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த குமார் என்பவர் தனது உறவினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ள நிலையில அவருக்கு உதவியாக இரவு மருத்துவமனையில் தங்கியுள்ளார். அவரது இருசக்கர வாகனம் மருத்துவமனை வாகனம் நிறுத்தும் இடத்துல நிறுத்தப்பட்டிருந்தது. அதிகாலை வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனம் காணாமல் போயிருந்தது. இது தொடர்பாக குருபரப்பள்ளி காவல் நிலையத்தில் குமார் புகார் அளித்தார். புகாரின் பேர்ல சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நள்ளிரவு 1 மணி அளவில் தனியாக நடந்து வரும் இளைஞர் ஒருவர் வாகன நிறுத்தத்திற்கு சென்று அங்கு நிற்கும் வாகனங்களை பார்ப்பதும் பின்னர் ஒரு வாகனத்தை திருடிச் செல்வதும் காட்சி பதிவாகி இருக்கிறது. எனவே இரவு நேரங்களில் மருத்துவமனை வளாகத்தில் போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டும் என நோயாளிகளின் அந்த உறவினர்கள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் அந்த மருத்துவமனையில இதே போல திருட்டு சம்பவம் தொடர்கதையாக இருக்குது என்றும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.